மீண்டும் தொடங்கும் மிடுக்கு. ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவுமே இல்லை. பருவகால மழையே பெய்யாத அந்த மண்ணிலே, நெருஞ்சிமுள் செடிகூட சரியாக வளர முடியாத அந்த மண்ணிலே கலப்பை துளைத்து ஏறாது, ஏறினும் மாடு இழுத்து பிளந்து உழாது. அப்படியான இறுகிப்போன பாறை மண்ணை பிளந்து கொத்தி பயிர் செய்து பயன் பெறுவான் எம்மூர் உழவன். ஆழத்திலே உள்ள நீரை பெறுவதற்கு ஆழக்கிணறு தோண்டுவான். இளம் பயிர் வாழ அரும்பாடுபட்டு உழைப்பான் உழவன். அதனால் செழித்து வளர்ந்து நிற்கின்றன நெற்பயிர்கள். தங்க நகைகளை தலையில் சூடியுள்ள மங்கையர்கள் கூடி குனிந்து கும்மியாடி மனக்கவலைகளை மறக்கச் செய்வது போல நெற்கதிர்கள் விளைந்து நிற்கின்றன. உழவனுடைய உழைப்புக்கு கூலியாக இறைவன் கொடுத்த பொற்காசு போல் நெல்லை தொகையாகச் சுமந்து அசைந்தாடிக் கொண்டிருக்கின்றது நெற்பயிர்கள். இந்த அழகினை எழுத எம்மிடத்தில் சொற்களே இல்லை. இதைக் கண்ட உழைப்பாளியான உழவன் இன்புற்றிருந்தான். அந்த மகிழ்வினாலே ஒரு நெற்கதிரை குலையாக கிள்ளியெடுத்து மணந்து பார்த்தான். அதன் புதிய மணத்திலே தன்னை மறந்தான். பயிர்கள் வாடி கிடந்தபோது பெய்யாத மழை நெற்கதிர்களை தாங்கி நின்ற அச்சிறிய நெற்பயிர்கள் மீது நள்ளிரவில் பேரிரைச்சலுடன் சோவென்று கொட்டியது. புயற்காற்றும் இடி முழக்கத்துடனும் பெய்தது மழை. நடனமாடும் நாட்டிய மங்கையர் போல தலை சாய்த்து ஆடிக்கொண்டு அங்குமிங்கும் நெருங்கி நின்ற நெற்பயிர்கள் மழையாலும் புயலாலும் வீழ்ந்து பாழாகிப் போயிற்று. நள்ளிரவில் வந்து கொள்ளையடிப்பது போல பயிர்களெல்லாம் அழிந்து வெள்ளம் வயலை மூடி நின்றது. பின்னர் அது வற்றியதும் மண் பழையபடி பாறையாகிப் போயின. ஓய்ந்திருக்காது உழைக்கிற உழவன் மீண்டும் தன் கையாலே மண்வட்டியை பிடித்து பழையபடி அந்த மண்ணை கொத்துகிறான், உழுகிறான். ஆண்டு முழுக்க உழைத்துச் சேர்த்ததை ஒரே இரவில் அழித்துச் சென்ற வானத்தை பார்த்து ஐயோ எல்லாம் அழிந்து விட்டதே என்று சோர்ந்து நிற்கும் பழக்கமற்ற உழைப்பாளி அல்ல அவன். மீண்டும் பழையபடி முதலில் இருந்தே உழைத்து முன்னேறும் நோக்கத்தோடு உழைப்பின் மிடுக்கு மீண்டும் தொடங்குகிறது. இவ்வாறு உழவர்களின் உழைப்பினை அழகாக எழுதியுள்ளார் மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று திருக்குறளில் திருவள்ளுவரும், ஆற்றங்கரையின் மரமும் அரசறிய வீற்றிருந்த வாழ்வும் விழும் அன்றே என்று நல்வழியில் ஔவையாரும் உழவினை சிறப்பித்துக் கூறியுள்ளனர். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.